நான் இன்றைக்கி உங்களோட சிரிக்காமல் பேசியிருக்கேன் சிரிச்சுக்கிட்டே பேசியிருந்தேன் அப்புறம் வேற மாதிரி சொல்லி வைக்கிறீங்க எனக்கு அதை வந்தா சகோதரர் அதை பற்றி இல்லை கேள்விகள் கேட்கும் போது கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும் அதுக்காக சொல்றேன் என்னுடன் பயணத்தை ரசிக மன்றத்தை முப்பது ஆண்டு காலமாக பயணத்தை முத்துராஜ் அவர்களின் மகன் திருமணத்துக்காக வந்திருக்கேன் உங்களை சந்திப்பதில் மிக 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 மகிழ்ச்சியாக இருக்குது நீங்கள் தான் கேட்கணும் நான் பதில் சொல்லணும் உங்க கூட்டணியை புரிய நான் வந்து எந்த கூட்டணி வைக்கலாம் ஏன்னா திடீர்னு கூட்டணி வச்சுருக்கீங்க நான் வந்து ஒரு காரியகர்த்தா வளர்ந்துட்டு இருக்கேன் மாநில தலைவர் மற்றும் பொறுப்பாளர்களாம் வந்து பேசிக்கொண்டிருக்கிறார் உங்களுக்கு தெரியும் தெரியாத ஒன்றுமே கிடையாது கூட்டணி வேகமாக எவ்வளோ யார் யார் சேர்றாங்க என்பதெல்லாம் மாநில தலைவர் உங்களுக்கு அறிவிப்பார் கிடையாது நீங்க கூட்டணா வந்து யாரும் அப்படி சொல்லுங்க நீங்களே இது பத்திரிகையாளர் தானே பத்திரிகையாளர் கேள்வி கேட்க தெரியும் நீங்க வந்து அப்படி சொல்லுங்க இந்த பெருமை அலையன்ஸ் உள்ளாரதிய ஜனதா கட்சி வந்து மத்தியில் ஆட்சி புரிக்கின்ற ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நீங்கள் பேசும்போது கரெக்டாக கேள்வி கேட்டு அது தகுந்தபோது நான் அழகாக சொல்சிறப்பாக சொல்லிட்டு போறேன் அது சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க இந்த கூட்டணியை பற்றி பேசுவதற்கு வந்து தேர்தல் காலத்தில் சந்திக்க போது மக்கள் வாக்களிக்க போது தெரியாது இந்த கூட்டணி வலுவான கூட்டணி தெரியும் நடிகர் விஜய் வந்து ரொம்ப ஒரு இன்னைக்கு மீட்டிங்கில் வந்து ஊழலுக்கு எதிராக உள்ள கட்சிகளை சேர்த்து இந்த மாதிரி தேர்தலை சந்திப்போம் அப்படிங்கிற ஊழல் தான் ஊழல் கட்சிகளாக சேர்க்க போறாரு எந்த கட்சியை சேர்க்கிறாரு இல்லை ஊடலுக்கு எதிராக நம்ம தொடர்ந்து போராடி வச்சு கொடுவோம் கூட்டணி இருந்தாலும் இல்லாட்டாலும் எல்லாரும் அதுதான் சொல்றாங்க ஊழலுக்கு எதிராக தான் போட்டியிடுவேன்னு சொல்றாங்க ஊழல் செய்யக்கூட தான் எல்லாருமே சொல்றாங்க அவர் போட்டு புதுசாக சொல்றாரு இல்லை இல்லை இந்த தேர்தல் எப்படி சார் இருக்கும் கூட்டணி ஆட்சி அமைய வாய்ப்பு இருக்குமா கூட்டணி வந்து வலுவான கூட்டணி உருவாகிவிட்ட பிறகு ஆட்சி அமைக்கும் போது எங்கள் மாநில தலைவரும் அனைத்து ஜன்னா திராவிட முன்னேற்றங்களின் தலைவரும் மற்ற இதர கட்சிகள் வந்து இணைந்திருக்க கட்சிகளும் சேர்ந்து அமர்ந்து பேசி எடுக்க வேண்டிய முடிவை எல்லாம் நான் சொல்லிட்டு இருக்க முடியாது வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்பை உருவாக்கித் தருவது அங்கே பொறுப்பு காரியகர்த்தாவும் சரி பொறுப்பாளர்களும் சரி அனைவரும் உறுதியாக அந்த செயல்பட்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தருவது தான் எங்கள் பொறுப்பு இந்த தேர்தலில் உங்களோட பிரச்சாரம் பிஜேபி கூட்டணிக்கு பிரச்சாரம் பண்ணுமா நானு கேள்வி எந்த ஒப்புத்தருக்கிறீங்க ஐயா கூட்டணி அப்படி கேட்காதீங்க நீ திருப்பி கேள்வி கேட்கறது தப்பு தப்பா கேட்குறீங்க கூட்டணி கூட்டணின்றீங்க ரெண்டாவது நீங்க பிரச்சாரம் பண்ணீங்களா பாஜக என்ன அர்த்தம் நானே வந்து பாரதிய ஜனதா கட்சியில் தானே இருக்கேன் தலைமை என்ன சொல்கிறது அது கட்டுப்பட்டு வழி நடப்போம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் என்னுடன் பயணிக்கின்ற சகோதரர்களுக்கு வந்து வாய்ப்பை வாங்கி தர வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கேன் நான் மறுபடியும் சொல்ல நான் வந்து இந்த தேர்தல் நிற்கிற மாதிரி இல்லை இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கான ஆயிராவது நான் வந்து கடுமையாக உழைப்பதற்காக உறுதி எடுத்துக்கொண்டிருக்கின்றேன் அதே சமயம் என்னோட பயணித்துவங்களாம் இருக்காங்க குறைஞ்சது அஞ்சு எடுத்தே அதிகம் உங்களுக்குள்ள கடுமையான உழைப்பாளிகள் சிறந்த ஒரு வேட்பாளராக இருப்பார்கள் என்று மாநில தலைவரிடம் நான் எடுத்துரைக்க இருக்கின்றேன் சார் இப்போ கட்சி வந்து பாஜக வந்து மதவராக கட்சி திருமுக தான் சிறுபான்மையினர் பாதுகாவலர் சிறுபான்மையினர் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அந்த சிறுபான்மையினர் வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் ஏன்னா ஒரு முறையும் சிறுபான்மையின் பாதுகாவலர் பாதுகாவலும் எல்லாருமே பாதுகாவலர் தான் எல்லாம் ஒன்றா தானே வாழ்ந்துட்டு இருக்கிறோம் ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கும்போது யாரும் யாருக்கு வந்து துன்பம் விளைவிக்கலையே அப்படி இருக்கும்போது பாதுகாவலர் பாதுகா எதுக்காக பாதுகாக்கிற என்ன பிரச்சனை வந்துருச்சு அதை சொல்ல மாட்டேத்தேன் பாதுகாவலும் எந்த விதத்தில் உங்களுக்கு வந்து துன்பம் ஏற்படுகிறது என்பதை தெளிவாக சொல்லணும் தொடர்ந்து சொல்கிறாங்க இருபத்தஞ்சி முப்பது ஆண்டுகளாக நானும் பார்த்துட்ருக்கேன் சிறுபான்மை பாதுகாவலர் பாதுகாவலர் மற்ற என்ன பிரச்சனை உங்களுக்கு நாட்டில் எந்த பர்டிகுலராக லெட்டம் சே திஸ் இஸ் த ப்ராப்ளம் தான் ஃபேஸிங் இது உங்களால் தான் நடக்கிறது என்று சொல்லுங்கள் அப்போ வந்து பாதுகாவலர் யாரும் யார் இல்லை என்று சொல்லலாம் காஷ்மீரில் வந்து இன்னும் எப்படி சுகுமார் கால மக்கள்லாம் அந்த சிறுபான்மையர் இல்லையாங்க நாட்டை பொறுத்த வரைக்கும் அதாவது எல்லா குற்றச்சாட்டுகளும் சொல்வதற்கெல்லாம் நான் தீர விசாரிச்சு சொல்றதுக்கு நான் இல்லை எதுவுமே வந்து சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க என்ன உண்மையை வந்து வந்து மத்திய அரசு வந்து நேரம் போய் பார்த்துருக்காங்க என்ன நடக்குன்னு பார்க்கறாங்க அவங்க அவ்வளோ பேர் சாக சாங்கிறதுக்கு விடுவாங்களான்னு யோசனை பண்ணி பார்க்கணும் ஏதோ பத்தம்போதில் எதுவும் சொல்லிட்டு இருக்கக்கூடாது என்னுடைய கருத்து நடந்தது இவ்வளோ நடந்து போகிறேன்னா அதுக்கு அந்த ரெப்ரெசன்டேட்டிவ்ஸ் இருக்காங்க எல்லாத்துக்கும் பிரதமர் கவனித்து அவசியம் இருக்கான்னு எனக்கு தெரியலங்க நீங்கள் வந்து இதே கேள்வியாக அன்பு சகோதரர் விஜய் கேட்டிருக்கலாமே இல்லை கேள்வி இப்போ நடந்த அவர் வந்து ஒரு பாரத பிரதமர் அவர் பாரத பிரதமர் வந்து இந்தியா முழுவதும் போகணும் வெளிநாட்டில் போய் வெளியே வெளியுறவு வெளியுறவு பார்க்கணும் வர்த்தக ரீதியாக வந்து சந்திப்பு நடத்த வேண்டியிருக்கு பல நாடுகள் செல்ல வேண்டியிருக்கு அதனால் அவங்களை ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் கரெக்டாக போய் பார்க்குறாங்க செயல்படுறாங்க நீங்கள் நீங்கள் ஒரு வேலை இல்லாமல் இருந்தவங்க நீங்கள் நாற்பத்தோரு பேர் குடும்பத்தை போய் பார்க்க முடியாமல் இருக்கீங்க அதை போய் கேளுங்க முதல்ல அவர் கூப்பிடுங்க வீட்டை விட்டு வெளியே வந்து சொல்லுங்க அவர் எவ்வளோ ஒரு உருக்கமான ஒரு சம்பவம் அதை முன்னிலைப்படுத்துங்க அவரை கூப்பிட்டு பேசுறது விட்டு இருக்கிறவங்க நல்லா ஆட்சி செய்து கொண்டிருக்கிறவங்க மட்டும் கேள்வி கேட்கறது தான் நம்ம வழக்கமாக இருக்கோம் ஒவ்வொரு முறையும் தாமிக்கா சொல்றது வந்து திமுக எங்களுக்கும் அது அவங்க சொல்லிகிட்டு இருக்கேன் வேற வழி தேவங்க அது மீறி அவங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் படித்து எழுதி கொடுத்தது அவ்வளோதான் அதனால் படிக்கிறாங்க கருத்து சொல்ல முடியாது அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் வந்து பல செயல்பட்டவர் அவர் அவர் அவங்க கட்சி உள்கட்சி பிரச்சனை அவங்க கூட்டணிக்குள்ள பிரச்சனை அது அதை பத்தி நான் கருத்து சொல்ல முடியாது நான் எப்படி சொல்ல முடியும் செல்வ பிறகுங்களை உடனே வாங்கல் எடுங்க நான் சொல்ல முடியுமா சொல்ல இல்லை எனக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது அவங்களாம் பேசிக்க அது விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அது அவங்க போய் கேட்க வேண்டிய விஷயம் அது நீங்கள் போய் அவரை கேட்கணும் தளபதி போய் நீங்கள் கேட்கணும் செல்வ பிறகு போய் கேட்கணும் என்ன கேட்கக்கூடாது நான் ஏன் போட்டிக்கலாம் என்னோடய விருப்பம்

ம் நீங்கள் வந்து நிறைய கூட்டம் அந்த அளவுக்கு வந்து ஆமாம் அதே அளவு விஜய்க்கு இருக்குவா இல்லை அவரும் செயல்படுவா போக போக தெரியும் நான் கட்சி கழிச்சதுக்கும் வந்து விஜய் சம்மந்தப்படுத்தாது நான் வந்து உறுதியாக பதினேழு ஆண்டுகள் இருபத்தெட்டு ஆண்டுகள் எனக்கு வந்து அரசியல் அனுபவம் முதல்ல அதை புரிஞ்சுக்கோ மக்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் நான் வந்து பிரச்சாரத்தை ஆரம்பித்தேன் இருந்து ஆட்சியாளர்கள் எதிர்த்து பிரச்சாரம் செஞ்சேன் அதுக்கப்புறம் வந்து கட்சியை துவக்கிருக்கேன் பாராளுமன்றத்தை இருந்திருக்கேன் சட்டமன்ற இருந்திருக்கேன் அனுபவம் பெற்றவன் நான் அவரோட ஒப்பிடுவதற்கு வந்து கூட்டம் வந்து அதான் கூட்டம் எல்லாரும் வரும் தான் சொல்கிறார் வடிவேலுக்கும் வடிவேலு வரையின் அன்பு சௌதரி வடிவேலுக்கும் கூட்டம் வரும் அதனால் பல தடவை சொல்லிட்டு இதே கேள்வி தரேன் பல முறையும் சொன்னது தானே நாளைக்கு வந்து அன்பு சௌதரி அஜித் போனாலும் பெரிய கூட்டம் வரதான் செய்யும் விஜயகாந்த் சார் போனாலும் அப்படியே ரஜினிகாந்த் சார் போனாலும் அதே கூட்டம் தான் வரும் அப்போ கூட்டம் வரும் ஆனால் அவர்கள் வாக்களிப்பார்கள் என்பதை வந்து மக்கள் தான் கிடைச்ச முடிவு எடுக்கணும் அவங்க வந்து எதற்காக வாக்களிக்க போகிறோம் எந்த கொள்கைக்காக வாக்களிக்க போகின்றோம் இவர்கள் வந்து சிறந்த ஆட்சியை கொடுக்க முடியுமான்னு சிந்தித்து செயல்படும் மக்கள் அந்த மக்கள்கிட்ட தான் இருக்குது அப்போ மக்கள் வந்து உங்கள் மேலே நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சா நீங்கள் என்ன கேட்கலாம் திருப்பி கேள்வி தான் கேட்டிருப்பேன் நான் வந்து அப்படி இல்லை நான் வந்து தேசிய நீரோடு இருக்க வேண்டும் நினைத்து அனைவருடன் கலந்து பேசி நாங்கள் தேசிய நீரோட்டை இணைந்து கொண்டோம் கலைக்கிறேன் இணைந்து கொண்டோம் உங்கள விட்டு தனியாக சாப்பிட்டுருக்காருங்க எல்லாரையும் பார்த்துட்டு நான் என்ன சொன்னால் கேட்கும் போது தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு இல்லையா இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அப்படிலாம் பேசணும் அப்போ அப்படி அந்த கேள்வி கேட்கல நம்ம இதை சரி செய்து கொள்ளாவிட்டால் நம்ம இப்படி தானே எல்லாரையும் கேட்போம் அப்படி கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவேன் ஏன்னா நான் அங்கே இருந்து வந்தவன் நான் உங்களுக்குலாம் சீனியர் ரிப்போர்ட்டர் அதனால தான் நான் வந்து சொல்லி கொடுக்குறேன் பாத்தியாரும் சரி த அப்பாவும் சரி பையனுக்கு வந்து கடுமையாக சொல்கிறாங்கன்னா அவர் அதை கருத்து சொல்கிறான்னு எடுத்துக்கணும்

அங்கே மக்களுக்கு சேவை செய்து விட்டு அங்கே இருந்த காரணத்தில் அங்கே இருந்துட்டு தான் சிறப்பாக இருந்ததுங்க லாஸ்ட் மினேட்டில் இங்கே ஷிஃப்ட் பண்ண ஒன்று இன்னும் கொஞ்சம் பத்து பதினஞ்சு நாள் இருந்துச்சா கடுமையாக உடைத்து வெற்றி பெற்றிருக்கலாம் சொல் மக்கள் நம்ம கூட தான் இருந்தாங்க பட் டைம் எல்லாம் போயிடுச்சு இன்னும் கொஞ்சம் ரீச் பண்ண முடியல அதனால் ஏற்கனவே இருந்தவங்க தானே ஒரு லட்சம் பேரை நேரடியாக சந்திக்கின்ற வாய்ப்பு அவருக்கு இருந்திருக்க தொடர்ந்து அங்கே இருந்திருக்காங்கல்ல அமைச்சராக இருந்துருக்கிறார் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க செயல்பட்டுருக்காங்க அவன் மக்களுக்கு தெரிஞ்ச இருக்கார் இருக்காரு நான் வந்து தெரிஞ்சவனாக வந்து எப்படி செயல்படுவான்றது போய் சொல்லணும் இல்லை வேறு என்ன இருக்குது காலையில் சார் உங்கள் அபிமானது சார் சுமாராக இருக்குது நான் வந்து ஒரு அஞ்சு பேருக்காச்சும் சீட் வாங்கி கொடுக்கலாமா நான் ஐடியா பண்ணுறேன் நீங்கள் என்ன சொல்கிறீங்க கண்டிப்பாக நன்றி நன்றி நிறைய பேர் இருக்காங்க நீங்கள் குழப்பத்தை பண்ணுறீங்க